அந்தர் பல்டி அடித்த மருது அழகுராஜ் அதிர்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பினர், மகிழ்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து போனவர்கள், அதாவது ஓபிஎஸ்ஐ நம்பி போனவர்கள் தற்சமயம் அரசியலே நடுத்தெருவில் நிற்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ ஓபிஎஸ்ஏ அரசியலிலே அனாதையாக்கப்பட்டு நடுத்தெருவில் நின்றுட்டு இருக்கிறார். பாஜகவை நம்பி நம்பி ஒவ்வொரு விஷயங்களையும் செய்திருந்தார். அப்படி செய்துமே பாஜக இறுதியிலே ஓபிஎஸ்ஐ கைகழுவக்கூடிய ஒரு நிலைமையில் தான் இருக்கு. வேற வழியே இல்லாமல், அதாவது பரவாயில்ல சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற நிலைமையில தான் தற்போது ஓபிஎஸ்ஸிடம் பாஜக பேச்சுவார்த்தை என்பது நடத்தி. ஓபிஎஸ்க்கே இந்த நிலைமை அப்படின்னா அவரை நம்பி போனவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை எதிர்த்து ஓபிஎஸ் தான் இருக்க வேண்டும், ஓபிஎஸ்க்கு தான் எங்களுடைய ஆதரவு அப்படின்னு சொல்லிக்கொண்டு வைத்தியலிங்கம், புகழேந்தி, அதே போல மருது அழகுராஜ் போன்ற நபர்கள்லாம் அதிமுகவிற்கு எதிராக ஏகப்பட்ட வேலைகளை பார்க்க ஆரம்பித்தார். அதிலே மருது அழகுராஜை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்க்கு ஆதரவு தரக்கூடியதிலே மிக மிக ஒரு முக்கியமான ஒரு நபராக இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட நபர் திடீரென அந்தர் பெல்ட்டி அடித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது மருது அழகுராஜை பொறுத்த வரைக்குமே 1998ஆம் ஆண்டு அதிமுகவில் இணைந்திருக்கிறார். 2004 வரை பயணித்திருக்கிறார். பின்னர் தேமுதிகவில் இணைந்த அவர் 2009ஆம் ஆண்டு அதிமுகவில் மீண்டும் இணைந்திருக்கிறார். நமது எம்ஜிஆர் என்ற அதிமுக நாளிதழில் இபிஎஸ் ஓபிஎஸ் ஆல் உருவாக்கப்பட்ட நமது அம்மா நாளிதழின் ஆசிரியராகவும் இருந்திருக்கிறார். பின்னர் ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளராக மாறியிருக்கிறார் மருது அழகுராஜ் அவர்கள். மேலும் ஜெயலலிதாவுடைய பல அரசியல் உரைகளையும் எழுதியிருக்கிறாராம் மருது அழகுராஜ். திருப்பத்தூர் தொகுதியில் இரு கட்சி தரப்பிலும் போட்டியிட்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். தற்சமயம் இனிமே இப்ப இருக்கக்கூடிய சூழலில் ஓபிஎஸ்க்கு தான் தன்னுடைய ஆதரவு அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நாட்களாக ஓபிஎஸ்ஸின் பின்னால் இருந்தார். தற்சமயம் எடப்பாடி பழனிசாமியின் பக்கம் திசை திருப்பக்கூடிய வேலையை பார்த்திருக்கிறாராம் நமது மருது அழகுராஜ் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது நமது அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களின் மூலமாக தூதுவிடக்கூடிய வேலையில் மருது அழகுராஜ் இறங்கியிருக்கிறார். அதற்குத்தான் RP உதயகுமாரின் மூலமாக பேச்சுவார்த்தை என்பது பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிமுகவிலே அதாவது பிரிந்து போனவர்கள், பிரித்து விடப்பட்ட நபர்களுக்கு மன்னிப்பு கடிதம் கொடுத்துவிட்டு அதிமுகவில் தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா போன்ற 3 நபர்களை தவிர மற்ற நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மன்னிப்பு கடிதம் கொடுத்தால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி பரிசீலனை செய்துவிட்டு அதற்கு ஒரு நல்ல முடிவுகளை எடுத்து அதிமுகவில் இணைக்கலாமா வேண்டாமா என இணைத்துக் கொள்வார் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படித்தான் மருது அழகுராஜும் தற்சமயம் பேச்சுவார்த்தை என்பது நடத்தி கொண்டிருப்பதாகவும் மிக விரைவாகவே அவர் அதிமுகவிலே இணையக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட இருக்கிறது. அதற்கு அமித்ஷா அவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என குரல் கொடுத்துமே அமித்ஷாவையுமே மதிக்காமல் தான் எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் ஒருபுறம் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.